நீங்கள் கேட்டு ரசித்துக் கொண்டிருப்பது nesaganam இணையதள வானொலி, உலகத் தமிழர்களின் கலை மேடை.
நேச நெஞ்சங்களுக்கு வணக்கம். இயற்கை வாழ்வியலை தமிழர்களுக்கும் தமிழுக்கும் மீண்டும் அறிமுகப்படுத்திய நம்மாழ்வார் அவர்களுடைய வழித்தோன்றல் வானகம் பண்ணையை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் வெற்றிமாறன் அவர்கள் நம்ம அருகில் இருக்கிறாங்க. நேசகானத்திற்காக வெற்றிமாறனை இன்னைக்கு சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம் வெற்றிமாறன்.
வணக்கம். மக்கள் அனைவரையும் சந்திக்கிறதுக்கு nesaganam மூலமாக சந்திப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்குது. வணக்கம்.
இன்றைக்கு வந்து நீங்கள் கிரீன் தர்ஷன் என்ற அமைப்பினுடைய துவக்க விழாவில் நீங்கள் கலந்துட்டு இருக்கீங்க சார். இந்த கிரீன் தர்ஷனுடைய தோற்றம், இதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
மக்களுக்கானதாக இருக்க வேணும். இது முக்கியமாக நம்ம இதை ஆரம்பித்து வச்ச ஸ்ரீனிவாசன் அவர்கள் நமக்கு சில காலத்துக்கு முன்னாடி இருந்து அறிமுகமானவர். அவருடைய மகன் வந்து நம்முடைய வானகத்தில் குழந்தைகளோட பயிற்சிகளை வந்து இணைச்சி விட்டு நம்மோட இணைஞ்சிருந்தார். அப்போது அவருடைய ஏற்பட்ட உரையாடல் இதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய நல்ல எண்ணங்கள் புரிய வந்தது. அப்புறம் தொடர்ச்சியாக அவர் நம்ம கூட தொடர்பில் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து செல்லணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இதை தொடங்குறதா எனக்கு சமீபத்தில் அறிவிப்பு செஞ்சு இதில் கலந்துக்கணும்னு வேண்டுகோள் வச்சுக்கிட்டாரு. அதற்கு ஏற்ற மாதிரி இங்கே இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு நிறைய நல்ல மனிதர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு, இதை மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கான ஒரு நல்ல இடம் இது அப்படின்றதையும் உணர்றதுக்கான நேரம் இது. நல்லது.
இப்போ வானகத்தினுடைய நோக்கம் மற்றும் பணிகள் இதை பற்றி நம்முடைய நேசகான நேயர்களுக்கு சுருக்கமாக கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வானகம் நம்மாழ்வார் ஐயாவால் தோற்றுவிக்கப்பட்டது. 2009 வானகம் தொடங்கப்பட்டு ஐயா வந்து எல்லாருக்குமான இங்கே உணவு உத்தரவாதம் செய்யணும், அதாவது நஞ்சில்லா உணவு எல்லாருக்கும் உத்தரவாதம் செய்யணும், அதை பயிற்சிகள் மூலமாக கொண்டு போகிறது முக்கியம் அப்படின்றபோது ஐயாவுடைய தொடர்ச்சியான பயணங்கள் இருந்தது. அந்த பயணங்கள்லேருந்து ஒரு மையமான இடத்துல இருந்து இதை கொண்டு போகணும், எல்லாரையும் அங்கே வந்து கற்றுக்கிறதுக்கு மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு தான் வானகத்தை உருவாக்குனாங்க. அப்போ அவரோட இளைஞர்கள் நிறைய சேர்ந்துக்கிட்டு அவர் கூட பயணித்தவங்க சேர்ந்துக்கிட்டு வானகத்தை தொடங்கி அதிலேருந்து பயிற்சிகளை கொண்டு போகிறத தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருந்தார். குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அது மிகப்பெரிய தாக்கத்தையும் இளைஞர்கள் மத்தியில் அடுத்து இது மாதிரியான ஒரு மரபு வாழ்வியல இந்த மாதிரி நல்ல வாழ்க்கை முறை தேடிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல தளமாக அமைஞ்சு நிறைய பயிற்சிகள் எடுத்துக்கிட்டு விவசாயிகள் அதிகமாக இயற்கை வேளாண்மைக்கு புரிஞ்சுக்கிட்டு மாறுறதுக்கான தன்மைக்கு வந்தாங்க. அப்போ நிறைய இயற்கை உழவாண்மை செய்கிறதுக்கான இயற்கை விவசாயிகள் நிறைய தயாராகிட்டே இருக்காங்க. இப்போ வானத்தினுடைய செயல்பாடு என்னென்னா வாழ்வியல், மரபு வாழ்வியலை கையில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது. அதுக்கு ரொம்ப அடிப்படையாக ஐயா சொல்லிட்டு இருந்த 3 விஷயங்களை கையில் எடுத்துகிட்டு பயணிக்கிறோம். ஒன்று, இயற்கை வேளாண்மை, எல்லாருக்கும் நஞ்சில்லாத உணவை உத்தரவாதப்படுத்தணும்னு ஐயா சொன்னதுக்காக அந்த இயற்கை வழி வேளாண்மையை எல்லார் கையிலையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது முதல் குறிக்கோள். இரண்டாவது பார்த்திங்கன்னா மரபு மருத்துவம். நம்மளுடைய மருத்துவ முறை நம்மகிட்ட இல்லாத மருத்துவம் இல்லை, நம்மகிட்ட எல்லா வகையான மருத்துவங்களும் இருந்தது. இன்றைக்கி மக்கள் பெரிய சிக்கலை மாட்டிகிட்டு இருக்குது. இன்றைக்கி இருக்கிற அலோபதி மருத்துவம், இதில் இருக்கிற சிக்கல், இதில் இருக்கிற பொருளாதார நெருக்கடி, இதில் இருக்கிற சீர்கேடு நிறைய இருக்குது. இதிலிருந்து மாறிக்கிறதுக்கு நம்மகிட்ட மரபுல நிறையா மருத்துவ முறைகள் இருந்துச்சு. அந்த மருத்துவ முறையெல்லாம் கையில் எடுத்துகிட்டு பயணிக்கணும் அப்படின்றத ஐயா நோக்கமாக வச்சு அதை தானும் பின்பற்றிட்டு தானும் அதை செஞ்சுட்டு வந்தார். அப்போ அந்த இரண்டாவதான மரபு மருத்துவம். மூன்றாவதாக கல்வி, வாழ்வியல் கல்வி முறை அப்படி இருக்கணும் அப்படின்னு ஐயா சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த வாழ்வியல் கல்வி முறையை இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்ன வேளாண்மையாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், இதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள்லேருந்து நம்ம கொஞ்சம் பின்னோக்கி வந்ததுக்கும் கொஞ்சம் சீரழிவை நோக்கி பயணிக்கிறதுக்கு தொடங்குறதுக்குமே இன்றைக்கி வந்து அந்த மாடர்ன் எஜுகேஷன் நம்ம சொல்கிற இந்த கல்வி முறை, இப்போ இருக்கிற கல்வி முறை தான் காரணம். அப்போ இந்த கல்வி முறையிலேருந்து ஒரு மாற்றான கல்வி முறை நமக்கு தேவைப்படுது அப்படின்னும் போது நம்ம வாழ்வியல் கல்வி முறையாக எடுத்துகிட்டு போனையா, வாழ்வுக்கு தேவையான, வாழ்வாதாரத்துக்கு தேவையான அறம் சார்ந்த சிந்தனையை கொடுக்குற ஒரு கல்வியாக நம்மகிட்ட இருக்கணும்னு சொல்லி இந்த கல்வி முறையை கொண்டு வரணும்னு அப்படி ஐயா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதை நம்மாழ்வார் கல்வி முறை அப்படி வாழ்வியல் கல்வி முறைன்னு சொல்லி நம்ம வானத்தில் வச்சுருக்கோம். இந்த மூன்றையும் கையில் ஏந்திக்கிட்டு வானகம் பயிற்சிகளாக இருக்கட்டும், வெளியே கருத்தரங்களாகட்டும், வெளியே இந்த மாதிரி கூட்டங்களாக இருக்கட்டும், இதில் நம்ம முன் வச்சுக்கிட்டோம். இதை மாதிரி மனிதர்களுக்கு இதை பெரிய பெரிய சமூகத்தை உருவாக்கிக்கிட்டோம். இது மாதிரி அந்தந்த பகுதிகளில் ஒரு சமூக குழுக்களை உருவாக்கிக்கிட்டோம் பயணிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ ரொம்ப முக்கியமாக சூழலியல் சார்ந்து செயல்பட்டுட்டு இருக்கோம். இந்த சூழலில் ஏற்படுற பிரச்சனைகளையும் அந்தந்த பகுதியில் இருக்கிற சிக்கல்களையும் கையில் எடுத்துகிட்டு அந்தந்த பகுதியில் இருக்க மக்களை பெரும்பாலும் இப்போ நம்மாழ்வாரையோடைய மிகப்பெரிய பின்பற்றுபவர்களாக இளைஞர்கள் கூடியிருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து சொல்கிறோம். வெளிநாடுகள் அதிகமாக இருக்காங்க, இங்கே உள்ளூர்கள் அதிகமாக இருக்காங்க, நகரங்களுக்கு பெயர்ந்து போன இளைஞர்கள் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் அந்தந்த பகுதியில் இருக்கிற செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள், கவனிக்க வேண்டிய அந்த சூழல் சார்ந்து கவனிக்க வேண்டிய விஷயங்களை கையில் கொண்டு போயிட்டு அவங்களுக்கு கவனத்துக்கு கொண்டு போயிட்டு நிறைய இந்த மாதிரி சூழலில் ஏற்படுற சிக்கல்கள்லேருந்து தீர்வு கிடைக்கிறதுக்கான ஒரு வழிவகைகளை செஞ்சுக்கிட்டு பயணிச்சுட்டு இருக்கிறோம்.
இப்போ வானகத்தினுடைய பிரதான நோக்கமாக நம்மாழ்வார் அவர்கள் சொன்னது வந்து இந்த வளம் குன்றிய நிலங்களை நாம் வந்து விவசாயத்திற்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். தரிசு நிலங்கள் என்று நாம் ஒதுக்கி வைத்திருக்கிற நிலங்களிலும் கூட விவசாயம் சாத்தியம்தான் அப்படின்னு சொல்லி அதை செயல் வடிவமாக நிரூபித்து காட்டுவதில் வந்து வானகம் பன்மை முயன்று அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நோக்கம் எந்த அளவுக்கு நிறைவேறி இருக்கிறது? எந்தெந்த இடங்களில் விளையாத நிலங்கள் என்று ஒதுக்கப்பட்ட நிலங்களை வானகம் விளைநிலங்களாக மாற்றி இருக்கிறது, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போது வானகம் வந்து அமைந்திருக்கிற இடமே மிக சவாலான நிலப்பகுதி. அதாவது அந்த இப்போ இருக்கிற அரசு துறையில் சேர்ந்த இந்த வேளாண் துறையாக இருக்கட்டும், இந்த இவங்ககிட்ட வந்து அந்த பகுதியை காட்டினோன்னா அது பயன்படாத பகுதின்னு தான் ஒதுக்கிடுவாங்க. முக்கியமாக அது சுக்கா மண்ணாக அதிகமாக நிரம்பப்பட்ட சுண்ணாம்பு மண்ணாக இருக்கிற பகுதி. அது அந்த பகுதி மக்களே 30 ஆண்டுகளுக்கு மேலே கைவிடப்பட்ட நிலப்பகுதி. அரசு வேளாண் துறையை சேர்ந்தவங்க அதை சாத்தியமே இல்லைன்னு ஒதுக்கின பகுதி. இப்படி இருக்கிற அந்த பகுதியை தான் நம்மாழ்வார் ஐயா கையில் எடுத்தார். கையில் எடுத்தும்போது உடன் பயணித்துட்டு இருந்தவங்களே இது ரொம்ப சவாலானதாக இருக்குமே, நமக்கு வளமாக நிறையா நிலம் இருக்கே, கிடைக்குமே, இது என்னதுக்கு அப்படின்னும் போது எதுவுமே முடியாதுன்னு மக்கள் எதை புறக்கணிக்கிறாங்களோ அதில் எல்லாம் முடியும்னு சாத்தியப்படுத்தி காட்டுறது தான் நம்மளுடைய வேலையாக இருக்கும். அப்போ தான் மக்கள் இயற்கை வேளாண்மை ரொம்ப சாத்தியம், எளிமையானதுன்னு சொல்லி நிறையா முன்னெடுப்பாங்க அப்படின்றதுக்காக அந்த சவாலான நிலத்தை கையில் எடுத்துகிட்டு பயணித்தாங்க. இது மாதிரி இதுக்கு முன்னாடி கூட ஐயா பார்த்தீங்கன்னா சுனாமி நேரத்தின் போது 2004 சுனாமி போது மிகப்பெரிய சேதத்தை சந்தித்தாங்க. இப்போது கடலோர பகுதிகளில் மிகப்பெரிய சேதம். கடலோர பகுதியில் இருந்த மக்கள் வந்து விவசாயிகள் வந்து உடைமைகளை இழந்துட்டு தன்னோட நிறைய உயிர்களையும் பறி கொடுத்துட்டு ரொம்ப ஆபத்தான நிலையில் இருக்கும்போது கொஞ்சம் காலகட்டங்களில் விவசாயமாக அங்கே சாத்தியம் இல்லைன்னு சொல்லி அரசு வேளாண் துறை அங்கே போய் அறிவிப்பு செஞ்சோன்னே ஏற்கனவே உயிரும் உடமையும் இழந்தவங்க இது மாதிரி இப்போ வாழ்கிறதுக்கான தன்னோட தாய் நிலத்தை இழக்க போகிறோம் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அங்கே போன வேளாண் துறையை சேர்ந்தவங்ககிட்ட மக்கள் முறையிடும்போது குறைந்தது 20 ஆண்டுகளாகும், 50 ஆண்டுகள் வரைக்கும் ஆகும், இதில் ஒன்றுமே செய்ய முடியாது, உப்பேறி போச்சு நிலம் அப்படின்னு கைவிட்டுருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்மாழ்வார் அங்கே பயணிக்கிறாரு. அந்த பயணித்து அந்த பகுதிகளில் மக்கள்கிட்ட சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, இதை ஓராண்டில் நாம் சரி செஞ்சிடலாம், 6 மாதத்தில் நாம் சரி செஞ்சுட்டு அடுத்த 6 மாதத்தில் வெள்ளாமை பண்ணி நம்ம ஓராண்டில் நம்ம இதுலேருந்து விளைச்சல் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் வந்து என்னங்க இப்படி வேளாண் துறை அவங்களே வந்து இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது அவங்க அனுபவத்தை அவங்க சொல்கிறாங்க, என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேன், செஞ்சு பார்ப்போம் அப்படின்னோடனே கையறு நிலையில் இருந்த மக்களுக்கு இந்த வார்த்தைகள் ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. சரின்னு ஐயா பக்கம் எல்லாம் திரும்புகிறாங்க. அப்போ திரும்பும்போது அந்த பகுதியில் நம்ம நிலத்தை பண்படுத்துறதுக்கான முறையெல்லாம் இருக்குது. நிறைய பயிர் தாவரங்களை நிறைய செலுத்துகிறோம். முக்கியமாக தக்கப்பூண்டு அந்த பகுதிகளில் சணப்பு இது மாதிரியான உரச்செடிகள் நிறையா இருக்குது நம்மகிட்ட. அதெல்லாம் கொளிஞ்சி இந்த மாதிரி செடிகள்லாம் பயிரிட்டு அதையே நிலத்துல மடித்து மடித்து உழுது அந்த நிலத்தை திரும்ப ஃபெர்டைல் ஆக்குறோம், திரும்ப வளமாக்குறாங்க. வளமாக்கிட்டு அடுத்த குறிப்பிட்ட காலத்தில் அது வளமானோடனே அங்கே பயிர் செய்கிறாங்க. பயிர் செஞ்சுட்டு அங்கே அறுவடையில் எடுத்து அந்த பயிர்களில் அங்கே பொங்கலே வைக்கிறாங்க ஐயா. அங்கே அந்த பொங்கலே வச்சு கொண்டாடிட்டு தான் அதை விட்டு வெளியேறாங்க. இந்த காலங்கள் வந்து ஐயா மிகப்பெரிய அளவில் வெளியே உலக அளவில் இருக்கிறவங்கள உத்துப்பாக்க வைக்கிது. எப்படின்னா வெளிநாடுகள்லேருந்து வந்த நிறைய அதிபர்களோட குழுக்களாக இருக்கட்டும், இப்போ அமெரிக்காவிலேருந்து முன்னாள் அதிபருடைய குழுக்கள், இந்த மாதிரி தொடர்ச்சியாக அந்த சுனாமி தாக்குதல் போது எல்லாம் பார்வையிட வந்துட்டு இருக்கும்போது இப்படி வந்த அமெரிக்காவுடைய குழுக்கள், முன்னாள் அதிபருடைய குழுக்கள் வந்தவங்க இந்த பகுதி எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு இதை பார்த்துருக்காங்க. இதை பார்த்து கேள்விப்படும்போது நம்மாழ்வார் ஐயாவையும் அவருடைய இணைந்து பயணித்த குழுக்களையும் பற்றி பதிவு செய்கிறாங்க. அப்போது உடனே அவங்க வந்து அவங்க தூதரகம் மூலமாகவோ இல்லை அவங்களுக்கு சார்ந்த நாடுகள், இது மாதிரி இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ் இந்த நாடுகள்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போது இந்த நாடுகளில் நம்ம ஏதாவது இவங்களோட உதவிகளை கொண்டு போகணும் அப்படின்னு பேசி ஐயாவை திரும்ப தொடர்பு கொண்டு ஐயாவுடைய குழு இந்தோனேஷியா இந்த மற்ற நாடுகளுக்கு ஆலோசனைகள் மூலமாகவோ நேரடியாகவோ சென்று இந்த மாதிரி நிலத்தை பண்படுத்தி கொடுத்துட்டு வந்தாங்க. எதுவுமே முடியாதுன்னு யார் யார் எது சொல்கிறாங்களோ அதெல்லாம் முடியும் அப்படின்றது ஐயா வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தார். அதுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய சான்றாக இருக்கும்.
அடுத்தது பாரம்பரிய விதைகளை மீட்டெடுப்பதில் வானகத்தினுடைய வெற்றி அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை சொல்லுங்கள் சார்.
பாரம்பரிய விதைகளை இப்போது எல்லாரும் நம்ம குறிப்பிட்ட விவசாயிகள்கிட்ட குறிப்பிட்ட விதைகளை கொடுத்து நம்ம பத்திரப்படுத்தி இருக்கோம். அவங்கவுங்க பகுதியில் இருக்கிற பாரம்பரிய விவசாயிகள், பாரம்பரிய நெல், பாரம்பரிய பயிர்களாக இருக்கிற எல்லாமே அவங்கவுங்கள்ட்ட பத்திரமா இருக்கிறதோ அவங்களுடைய முகவரி, அவங்களுடைய தொடர்புகளை நம்ம வச்சுருக்கிறோம். எல்லாத்தையும் ஒரு இடத்துல மையப்படுத்த முடியாது, இதை பரவலாக்கணும். இதை திரும்ப ஒரு இடத்துக்கு மையப்படுத்தக்கூடாதுன்றது தான் நம்மளோட நோக்கம். இப்போ அந்த பகுதியில் கிடைக்கணும்னா அவர் இருக்கார், அவரை தொடர்ச்சி அதை தான் செய்வார் அப்படின்ற மாதிரி அவர்கிட்டே பாதுகாப்பாக இருக்குது. இப்போ வரைக்கும் கூட இந்த மாதிரி விதைகளை காப்பவர்களுக்கு விதை காப்பாளர் சான்று கொடுக்குறோம். வானகம் இந்த போன ஐயாவுடைய பிறந்தநாள் நிகழ்வுலேருந்து அதை தொடங்கியிருக்கிறோம். விதைகளை யார் யாரெல்லாம் காத்துட்டு வராங்களோ அவங்களுக்கு நம்மாழ்வார் ஐயாவுடைய பண்ணையான வானகம் வந்து நம்மாழ்வார் உயிர்ச்சூழல் நடுவம் சார்பாக சான்று வழங்குது, விதை காப்பாளர்ன்ற சான்று. இது மாதிரி போன வருடம் இந்த மாதிரி பாரம்பரிய விதைகளை கையில் வச்சுட்டு நிறைய பரவலாக்கம் செஞ்சவங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி இந்த வட்டமும் அதை செய்கிறாங்க. இதை விட மரபு நம்மளுடைய பாரம்பரிய விதைகளில் இன்றைக்கி காக்க வேண்டிய கட்டாயம் ஏன் அப்படின்னு நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. இன்றைக்கி விதை சட்டம்னு இந்த அரசு, மத்திய அரசுகள் விதை சட்டம்னு ஒன்றெல்லாம் கொண்டு வராங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான சிக்கலை கொண்டு வருதுன்னா, விதையை வந்து யாரும் விவசாயி வச்சிருக்கக்கூடாது. விதையை, தன்னுடைய பாரம்பரிய விதையை விவசாயி வைக்கிறதுக்கு முன்னாடி அதை பதிவு பண்ண வேண்டியது இருக்குது. பதிவு பண்ணணும், அது கட்டாயம். பதிவு பண்ணாத ஒரு விதையை விவசாயி கையில் வச்சுருந்தா அவரை கைது செய்யலாம் அப்படின்ற மாதிரியான சட்டங்கள்லாம் இன்றைக்கி அமலுக்கு வர்ற நிலையில் இருக்குது. இதை உடனடியாக இது என்ன பின்னாடி கொண்டு போகணும்னா, இது ஒரு கார்ப்பரேட்டு கையில் கொண்டு போயிடும். திரும்ப ஒரு விதைகளை வந்து இவங்க தான் வச்சுருக்கணும், இவங்க சான்று வாங்கியிருக்காங்கன்னா அவங்களோட அனுமதியில் தான் நம்ம விதையை பயன்படுத்தணுன்ற அளவுக்கு ஒரு நெருக்கடிக்கு போய் விவசாயிகள் வந்து இன்றைக்கி எப்படி நிலங்களில் வந்து ரசாயனம்லாம் விவசாயம் செய்ய முடியாதுன்ற மாதிரி ஒரு மனநிலையில் விவசாயிகளை உளவியல் ரீதியாக அப்படி வச்சுருக்கிறாங்களோ இந்த அரசு, இந்த பசுமை புரட்சியெல்லாம் இந்த எப்படி விவசாயிகளை உளவியல் ரீதியாக ஒரு மனநோய்க்கு ஏற்படுத்துகிற மனநோயாளிகளை போல் இந்த விஷயந்தான் செய்ய முடியும், இதுக்கு இதில் நீங்கள் எங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணுன்ற அளவுக்கு எப்படி பண்ணி வச்சுருக்கோ அதே போல் தான் இந்த விதையும் கையில் எடுத்துகிட்டு பண்ண தயாராக இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வாக பாரம்பரிய விதைகளை நம்ம எப்படி கையில் எடுத்து காத்துக்கிறணும் அப்படின்னு விவசாயிகள்ட்ட தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கிறோம். அதை தொடர்ச்சியாக முன்னெடுத்துகிட்ருக்குறோம். இதில் மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை வானம் செஞ்சுட்டு வருது.
நம்மாழ்வார் அவர்கள் ஆரம்பித்த பணி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக மாற வேண்டியது. அதில் பல நிலைகள் இருக்கிறது, பல விதமான உழைப்பு அதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டியிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு மக்கள் கூட்டணி, மக்கள் சக்தி இருந்தால்தான் நாம் அந்த நம்மாழ்வார் அவர்கள் கண்ட கனவையும் லட்சியங்களையும் நாம் நிஜமாக்கி காட்ட முடியும். அந்த இடத்துல இப்போ நம்மாழ்வார் விட்டு சென்ற அந்த பணிகளை மேற்கொள்வதிலே தமிழகம் எப்படி இருக்கிறது? நம்மாழ்வார் அவர்கள் ஆரம்பித்து வைத்த அந்த இயற்கை வாழ்வியல் சார்ந்த அத்துணை விஷயங்களும் இன்றைக்கு எந்த நிலைமையில இருக்கிறது? அதை பற்றி உங்களுக்கு சொல்லுங்க.
ஐயா இருந்த காலகட்டங்களில் இந்த இயற்கை வேளாண்மையை கொண்டு போகணுன்ற நேரத்தில் தன்னோட ஒரு 1000 நம்மாழ்வாரை உருவாக்கணும் அப்படின்னு ஐயா உறுதியாக இருந்தார். அப்போ அதுக்காக பயணிச்சுட்டு இருந்தார். ஒரு 1000 நம்மாழ்வார்களை உருவாக்கணும் இந்த சமூகத்துக்கு, அதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு எடுத்துகிட்டு போகணும்னு தொடர்ச்சியாக பயணத்துலேயும் தொடர்ச்சியாக உழைப்புலையும் ஓய்வு இல்லாமல் ரொம்ப மக்களோட இணைஞ்சு பயணிச்சுட்டு இருந்தார். நிலத்தோடையும் அவருடைய இந்த தொடர் பயணம் வந்து அவருடைய மரணத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அவர் ஐயாவுடைய உடல் மறைவுன்னு தான் சொல்லுவோம். அந்த உடல் மறைந்த பின்னாடி அவருடைய ஆன்மாவை கையில் ஏந்திக்கிட்டு பயணிக்கிறதுக்கு லட்ச லட்சமான இளைஞர்கள் கூடுறதை நான் கண் கூட பார்த்தோம். போகிற இடங்கள் எல்லாம் சரி, எங்கே பார்த்தாலும் நம்மாழ்வாரைய இளைஞர்கள் தான் முக்கியமாக இருக்காங்க. அதை விட இந்த ஐடி துறையை சேர்ந்த நண்பர்கள் அவங்களுக்கெல்லாம் அங்கே போயிட்டு பணத்தை சம்பாரிச்சவங்களுடைய வாழ்க்கையை சம்பாதிக்கலன்றதை உணர்ந்த காலகட்டத்துக்கு பின்னாடி இந்த வாழ்வியலை நம்ம யார் கொடுப்பாங்க, இதை யார் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்கன்றப்போ எங்கே பார்த்தாலும் அவங்க இணையத்துக்கு போனாலும் சரி, எந்த ஒரு நுட்பத்தில் தொழில்நுட்ப இன்னைக்கு வளர்ச்சியில் இதில் பார்த்தாலும் நம்மாழ்வார் ஐயாவை தான் அவங்க முன்னாடி கையில் எடுத்து பார்க்குறாங்க. அதில் அவருடைய உரையாடலாக இருக்கட்டும், அவர் எளிமையாக கொண்டு கொடுக்குற விஷயமா இருக்கட்டும், அவர் சொன்ன அத்தனை விஷயங்களையும் உள்ளே வந்து உண்மைன்னு ஏற்றுக்கிறது அவங்களுக்கு. அப்போ ஏற்றுக்கிற போது மன ரீதியாக வந்து அவரை தன்னுடைய பெரிய ஒரு ஆதர்சமாக நினச்சிக்கிறாங்க. நினச்சிக்கிட்டு இவர் சொன்னதை செய்யணும், பொருள் சம்பாரித்தோம், எல்லாம் சம்பாரித்தோம், ஆனால் உண்மையான வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கலையே, இவர் ஐயா சொல்கிறாரே அறமாக வாழ்ந்தால் தான் உண்மையாக இருக்க முடியும், நல்லா வாழ முடியும்னு சொல்கிறாரு, அப்போ அறமான வாழ்வியலை நோக்கி பயணிப்போம் அப்படின்னு சொல்லி இளைஞர்களும் இன்றைக்கி இருக்கிற பெரிய இந்த தன்னுடைய கிராமத்தை விட்டு தன்னுடைய நகர தன்னுடைய உறவுகளை விட்டு வெளியே போன எல்லாரும் திரும்ப மீண்டு வர்றாங்க. மீண்டு வந்து இந்த மாதிரியான வாழ்க்கையில் நம்ம ஈடுபடணும், இந்த மாதிரி வாழ்வியலில் நம்ம பயணிக்கணும்னு சொல்லி இன்றைக்கி நம்மாழ்வார் அவர் 1000 நம்மாழ்வாரை தான் தேடினார். இன்றைக்கி பல லட்சமான நம்மாழ்வார்கள் உருவாகியிருக்காங்க. அவருடைய உடல் மறைவுக்கு பின்னாடி ஆன்மாவாக பரவியிருக்காரு அப்படின்றத பார்க்குறோம் நம்ம.
இது வரைக்கும் ரொம்ப அழகாக உங்களுடைய கருத்துக்களை மக்கள் மனதில் எந்த வண்ணமாக கொண்டு செல்ல வேண்டுமோ அந்த வண்ணமாக கொண்டு சென்றிருக்கிறீர்கள், கொண்டு சென்று வருகிறீர்கள் என்பது தெரிகிறது.
உங்களுடைய அணுகுமுறையும் உங்களுடைய பேச்சும் எங்களுடைய சிந்தனையை கவரக்கூடிய வகையில் மிக தெளிவாக அமைந்திருந்தது வெற்றிமாறன். உங்களுடைய பேருக்கு ஏற்றாற் போலவே வெற்றிகள் உங்களை தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லி நேசகணத்தின் சார்பாக வாழ்த்துகிறோம். தொடர்ந்து நீங்கள் நம்முடைய நம்மாழ்வார் அவருடைய பணிகளை மேற்கொண்டு நம்முடைய ஜீவன் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்குமே இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நம்மாலான பணிகளை நம்முடைய வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் ஆரம்பித்த அந்த பணிகளை நீங்கள் கொண்டு சென்று சேர்க்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்கும் இனி வரக்கூடிய தலைமுறைக்கும் நம்முடைய பாரம்பரியமான தொழில் வேளாண்மை தொழில்தான், உழவு தொழில்தான் என்பதை மக்கள் மனங்களிலே நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று நேசகணத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நம்மாழ்வார் ஐயாவுடைய அவரை இயற்கை வேளாண் விஞ்ஞானியாக நாம் பார்த்து கொண்டிருந்த இளைஞர்கள் அவரை தொடர்ந்து பின்பற்றிய குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னாடி அவரோட ரொம்ப ஐக்கியமான பிறகு அவர் ஆன்மாவை உள்ளே ஏந்திய பின்னாடி தான் அவரை ஒரு வாழ்வியல் அறிஞராக புரிஞ்சுக்கிறாங்க. இனியும் நம்ம அவரை ஒரு வேளாண் விஞ்ஞானி, வேளாண் அறிஞர்ன்றதையும் தாண்டி நம்ம அவரை ஒரு வாழ்வியல் அறிஞராக இந்த சமூகத்தைக்கான ஒரு மூத்த தகப்பனாக எடுத்துக்கிட்டு, மூத்த ஒரு தலைவனாக எடுத்துக்கிட்டு பயணிக்கணும். இளைஞர்கள் ஒன்று கூடிட்டாங்க. அந்த வாழ்வியல் அறிஞரை நெஞ்சில் ஏந்திக்கிட்டு பயணிக்கும் அனைத்து இளைஞர்களுக்கும் வானகம் வழிகாட்டும், வாணிகம் துணை நிற்கும் என்று சொல்லிக்கிட்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது நம்ம முதல்ல வந்து நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். மக்களுடைய மனங்களில் முதல்ல நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். இந்த வேளாண்மை செய்தால் நாம் இந்த உலகத்திலே இந்த சமுதாயத்திலே ஒரு அந்தஸ்தோடு வாழ முடியும் என்ற அந்த அடிப்படை நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். அதுதான் ஆரம்ப மையம். அந்த பணியோடு இன்றைக்கு தளர்ந்து போயிருக்கிற விவசாயிகளுக்கு உங்களுடைய கருத்துக்கள் மிகச் சிறந்த புத்துணர்வை ஏற்படுத்தும் என்று நாங்கள் திடமாக நம்புகிறோம். தொடர்ந்து நீங்கள் நேசகணத்திலே வாரந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே வானகத்தினுடைய பணிகளை பற்றியும் நம்மாழ்வார் அவர்களுடைய பணிகளை நாம் எப்படி கொண்டு செல்லப் போகிறோம், என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியும் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எங்களுக்கு தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நல்லதொரு கருத்துக்களை, நல்லதொரு செய்திகளை மக்களிடம் கொண்டு சென்று கொண்டிருக்கும் nesaganam அன்பர்களுக்கும், இதை தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கும் nesaganam நேயர்களுக்கும் ஒரு உண்மையை, ஒரு சத்தியத்தை கொண்டு போகிறோம் என்ற ஒரு அன்போடு இதை தொடர்ந்து செய்ய மக்களுக்கு இந்த விஷயங்களை கொண்டு செல்ல மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.